சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரையில் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த நிலை மாறி மிகவும் அரிதாக நீச்சம் நிவர்த்தி பெற்று பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்கிரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் நேர்கதியில் ஒரு ராசியில் சுமார் 48 நாட்கள் பயணிப்பார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வக்ரம் பெறுவதற்கு சில ஆண்டுகள் ஆகும். இந்த தருணத்தில் மிகவும் அபூர்வமாக பின்னோக்கி நகர்ந்து கடந்த பல மாதங்களில் இல்லாத அளவிற்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக வாரி வழங்குகிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை மேற்கொண்டாலும் அவற்றை துரிதமாகவும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் பலமான ஆற்றல்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான சிறப்பான கிரகமாக கருதப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் மிகச்சிறப்பாக சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் நடந்தேற வேண்டுமென்றால் கண்டிப்பாக செவ்வாய் பகவானின் அருள் ஆசிகள் இல்லாமல் அது சாத்தியமாக இருக்காது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திலும் ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திலும் 11ஆமிடமான லாபஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். இந்த மாதிரியான இடங்களில் செவ்வாய் பகவான் நேர்கதியிலிருந்தாலும் வக்ர நிலையில் இருந்தாலும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பல ஆண்டுகளுக்கு பிறகு வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான அபரிவிதமான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை தங்குதடை இல்லாமல் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை சந்தித்து நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற சிம்மம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் அதிலிருந்து விடுதலை பெற்று அவற்றை நன்மை நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான முதல்தர அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. இந்த மாதிரியாக செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகச்சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வரும்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரிய பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் இன்னும் சில நாட்களில் வக்ரம் நிவர்த்தி பெறப்போகிறார். ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுக்கு பலம் சேர்க்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் பகவானின் அமைப்பு மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பிரம்மாண்டமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களில் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் அவசரப்படாமல் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு திறம்படவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் அபரிவிதமான ஆற்றல்களை வெளிக்கொண்டு வருவதற்கான நல்ல அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து மிகச்சிறப்பான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான மாற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் தங்குதடை இல்லாமல் முன்னேற்றங்களுக்கு வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பால் இனிதாக பல்வேறு விதங்களான புதிய சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உபரி வருமானங்கள் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் தடைபட்டுக் கொண்டிருந்த பணவரவுக்கான சிரமங்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்குகிறது. உங்களுடைய வருமானத்தில் இருந்து கொண்டிருந்த தாமதங்களும் தடைகளும் நீங்கி சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்ட நிலை மாறி உங்களுடைய குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய விஷயங்களை செய்து முடித்து அவர்களுடன் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்பம் சார்ந்த பணிகளை நீங்கள் மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடன் சேர்ந்து இன்பச் சுற்றுலா, ஆன்மீகச் சுற்றுலா போன்றவற்றை மேற்கொள்வதற்கான மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எளிதில் இனிதாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய உடன்பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உறவுகள் மேம்பட்டு ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும்.
உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்களுடைய ஒத்துழைப்பு அபரிவிதமாக கிடைக்கும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவில் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் விலகி காரிய வெற்றிகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் கிடைப்பதற்கான மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக உங்களுக்கு நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய உடன்பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைகள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பக்க பலமாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்களை துணிச்சலாக தைரியத்துடன் கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான பிரம்மாண்டமான மிகச்சிறந்த அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்ல மாற்றங்களை நிச்சயமாக உருவாக்குகின்றன. நேர்வழியில் நியாயமாக எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் மூத்த அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அபரிவிதமாக சாதகமாக அமையும். உத்தியோகம் ரீதியாக பல பேர் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்தாலும் அவற்றை பற்றி நீங்கள் இந்த தருணத்தில் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏனெனில் அந்த சூழ்ச்சிகளில் அவர்களே மாட்டித்தவிப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தருணங்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளை நீங்களும் உங்களுடைய பணியாட்களும் பங்கிட்டு செய்வதில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய முதலீடுகள் செய்தல், புதிய தொழில் வியாபாரம் துவங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பணிகளை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செம்மையாகவும் கையாளுவதற்கான மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கடினமாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதமான எண்ணங்களையும் திட்டங்களையும் சிறப்பாக கணக்கச்சிதமாக துல்லியமாகவும் அதிவிரைவாகவும் செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் மேலோங்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான செல்வாக்கு எளிதாக இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்திலும் அருமையான மிகச்சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு.
செவ்வாய் பகவான் உள்ளிட்ட மேலும் பல கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரியாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்டநஷ்டங்களும் காரியத்தடை தாமதங்களும் விலகி நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான விஷயங்களில் நிறைந்து கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே மிகச்சிறப்பாக நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்பட போவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளை காரிய தடை தாமதங்களை தவிர்த்து விளைச்சல்களையும் வருமானங்களையும் அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பணிச்சுமை குறையும். என்பது மட்டுமில்லாமல் விளைநிலங்கள் இடுபொருள்கள் விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் போன்றவற்றை வாங்கி உங்களுடைய பணிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள்.